வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canadaவுடன். தற்போது ஒரு புதிய எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவிலே பெரும்பாலான வயது வந்தவர்கள் தற்போது அதிக எடை அல்லது உடல் பருமன் கொண்டவர்களாக இருப்பதாக கவலைக்குரிய புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவில் இருந்த அதே பிரச்சினை தற்போது கனடாவிலும் பார்க்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் அண்மையில் வெளியிட்ட தகவலின்படி நாட்டின் வயது வந்தோரின் உடல் ஆரோக்கியத்திலே குறிப்பிடத்தக்க பின்னடைவு ஏற்பட்டுள்ளது தெரிய வந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின்படி பதினெட்டு முதல் எழுபத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட கனடியர்களில் சுமார் அறுபத்தி எட்டு சதவீதமானவர்கள் அதிக எடை அல்லது உடற்பருமன் பிரிவிலே உள்ளதாக அந்த அறிக்கை குறிப்பிடுகிறது. இந்த எண்ணிக்கை கோவிட் பெருந்தொற்றுக்கு முந்தைய காலகட்டத்திலே அறுபது சதவீதமாக இருந்த நிலையிலே தற்போது சடுதியாக அதிகரித்திருக்கிறது. இந்த அதிகரிப்புக்கு கோவிட் பெருந்தொற்றுக்கு பின்னர் மக்களின் வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாற்றங்களே முக்கிய காரணமாக இருக்கலாம் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உடல் ரீதியான இயக்கம் குறைந்து போனதும் நீண்ட நேரம் அமர்ந்திருக்கும் பழக்கங்கள் அதிகரித்ததும் உடல் பருமன் அதிகரிக்க வழிவகுத்திருக்கலாம் என புள்ளிவிவர தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் இந்த ஆய்வு வயிற்று பகுதியிலே சேரும் கொழுப்பின் அளவும் பரவலாக அதிகரித்துள்ளதை கண்டறிந்திருக்கின்றது. கனடியர்களில் நாற்பத்தி ஒன்பது சதவீதமானவர்களின் இடுப்பு சுற்றளவு தீவிரமான சுகாதார ஆபத்துகளுடன் தொடர்புடையதாக கருதப்படும் அளவை விட அதிகமாக இருப்பது கண்டறியப்பட்டிருக்கின்றது. இது எதிர்காலத்தில் இன்னும் பல தீவிரமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். ஆகவே உங்கள் வாழ்வியலை பாரம்பரியமான முறைக்கு மாற்றுவதனூடாக, அதே போல உங்களுடைய மருத்துவர்களினுடைய அறிவுரைகளை தீவிரமாக பின்பற்றுவதனூடாக இவ்வாறான நீண்டகால எதிர்கால ஆபத்துக்களிலிருந்து உங்களை நீங்களே காத்து கொள்ள முடியும். முடிந்த அளவிற்கு சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நீங்கள் சேமித்து வைக்கின்ற நேரத்தையும் பணத்தையும் பிரயோசனமாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.